Hi everyone, welcome back to Banu Samee Kitchen. நாம் இன்னைக்கு ஒரு சூப்பரான முட்டை பிரியாணி வெறும் முப்பதே நிமிஷத்தில் எப்படி செய்யலாம் தாங்க பார்க்க போகிறோம். அரிசி பார்த்திங்கன்னா கீழே ஒட்டாமல் குழையாமல் நல்லா வெற வரையாக இருக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே அளவுகளோடு செய்யும் போது உங்களுக்கும் அரிசி வந்து குழையாமல் இந்த மாதிரி வெற வரையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம முட்டையை வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நான் எட்டு முட்டையும் வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ கத்தியை வச்சு இந்த மாதிரி லைட்டாக ஒரு கோடு மாதிரி அதில் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது மசாலா எல்லாமே உள்ளே போகும், இல்லைனா மசாலா உள்ளே போகாது. ரொம்ப டீப்பாகவும் கட் பண்ணிடக்கூடாது, இந்த மாதிரி தாங்க இருக்கணும். இதே மாதிரி எல்லா முட்டையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் எல்லாத்தையும் கட் பண்ணிட்டேன். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்துட்டேன். இதை நல்லா கலந்துட்டு ஒரு பக்கமாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம செய்யும் போது அந்த முட்டைக்குள்ளே மசாலாலாம் நல்லா இறங்கும். ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் இதை அப்படியே வச்சுருங்க. அப்போ தான் அதில் மசாலா ஃபுல்லாக இறங்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா கலந்தாச்சு. இதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சுருங்க. அடுத்து நாம் வந்து அரை கிலோ பிரியாணி செய்ய போகிறோங்க. எந்த கப்பில் அரிசி அளந்தீங்களோ அதே கப்பு தான் நம்ம தண்ணியும் அளக்க போகிறோம். நல்லா கழுவிட்டு இதையும் ஊற வச்சுருங்க, ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ நம்ம பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். குக்கர் எடுத்துக்கோங்க. இதில் அஞ்சுலேருந்து ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு சின்னதாக ஜாவித்திரி, கொஞ்சமாக கல்பாசி, ஒரு இன்ச் அளவுக்கு பட்டை, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இதை எல்லா சாமான்களையும் லைட்டாக வறுத்துக்கோங்க. அடுப்பு தீ ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இதில் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கிராம் கணக்குன்னு பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம் நான் எடுத்திருக்கேங்க. இந்த வெங்காயத்தை நல்லா செவக்க வதக்கிக்கோங்க. பிரியாணிக்கு வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா செவக்க வதங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இதுதான் ஸ்மால் டிப்பே. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெங்காயம் வந்து செவந்து வரணுங்க. அப்போ தான் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நிறைய பேர் இதை அந்த மாதிரி வதக்க மாட்டீங்க. பாருங்கள், இப்போ நாம் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழைகளை கழுவிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இதையும் லைட்டாக ஒரு நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இலைகள் எல்லாமே சுருங்கிடுச்சுங்க. இந்த அளவுக்கு தான் இருக்கணும். அடுத்து நாம் இதில் இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கலாங்க. நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதை, ஃப்ரெஷ்ஷான இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்திங்கன்னா பிரியாணி டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இந்த இஞ்சி பூண்டோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு மஞ்சள் கலரில் இருக்குன்னு நினைக்காதீங்க, நான் கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்து அரைச்சிருக்கேன். பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. அடுத்து இதில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து பச்சை மிளகாய் இதில் சேர்க்கலை. உங்களுக்கு தேவைன்னா ரெண்டு பச்சை மிளகாயை இந்த சமயத்தில் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் சேர்த்துட்டேன். மிதமான சூட்டில் முப்பது செகண்ட் மட்டும் வதக்கி கொடுங்க.
இந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதில் ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியை இதே மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தேவைக்கேற்ப உப்பை சேர்த்துட்டு இந்த தக்காளி நல்லா குழையிற அளவுக்கு வதக்கிக்கலாம். கிராம் கணக்குன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு தக்காளி எடுத்திருக்கேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி இந்த அளவுக்கு மசாலா குழஞ்சி வரணுங்க. எந்த அளவுக்கு வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு பிரியாணி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தக்காளி இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சதுக்கப்புறம் இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோ. தயிரை சேர்த்துட்டு அடுப்பத்தையே ஹை ஃப்ளேம்லேயே வச்சு அந்த எண்ணெய் பிரியிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. எக்ஸாக்டாக ஒரு நிமிஷம் வதக்குங்க. அதோடைய எண்ணெய் அழகாக மிதந்து வரும். அந்த அளவுக்கு வதக்குனாலே நமக்கு போதும். இப்போ பார்த்தீங்கன்னா தயிர் நல்லா அதோட மிக்ஸ் ஆகிடுச்சு. எண்ணெயும் அழகாக மிதந்து வந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருந்த முட்டைகளை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் அந்த மசாலாலேயே நல்லா பெரட்டி விடுங்க. அப்போ தான் அந்த முட்டைக்குள்ளே அந்த மசாலா ஃபுல்லாக இறங்கும். நமக்கு முட்டை சாப்பிடும் போதும் பிளாண்டாக இருக்காது. பாருங்கள், நல்லா இந்த மாதிரி ஒரு நிமிஷம் கலந்து விடுங்க. பார்த்து கலங்க, இல்லை முட்டை எல்லாமே உடஞ்சி போயிடும். இப்போ நாம் இதை ஒரு ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே அப்படியே வைங்க. அந்த மசாலா எல்லாம் இறங்கட்டும். க்ளோஸ் பண்ணி வைக்க வேண்டாங்க, பக்கத்துலேயே நில்லுங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்ப்போம். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் மசாலா எல்லாமே முட்டையில் இறங்கியிருக்கோங்க. இப்போ இந்த முட்டைகளை தனியாக ஒரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. ஏன்னா இப்போ தண்ணி சேர்க்கும் போது முட்டை எல்லாமே உடஞ்சி போயிடும். இந்த முட்டைகளை மட்டும் எல்லாத்தையும் எடுத்து ஒரு தட்டுக்கு மாற்றி ஒரு பக்கமாக எடுத்து வச்சுருங்க. பாருங்கள், எல்லா முட்டையும் எடுத்தாச்சு. இதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சுட்டு இதில் நாம் ஒரு கப்பு அரிசிக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் சீரக சம்பா எடுத்தீங்கனாலும் இதே கணக்கு தான். சாப்பாடு அரிசி எடுக்கிறீங்க அப்படின்னா ஒன்றுக்கு ரெண்டு பங்கு அளவுக்கு தண்ணி சேர்க்கணுங்க. சுடு தண்ணியை சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக உப்பையும் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணுங்க. தண்ணி மெஷர்மெண்ட் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. பாஸ்மதி சீரக சம்பாக்கு இந்த அளவு கரெக்டாக இருக்கும். இது நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. இப்போ இது ஒரு கொதி நல்லா வந்துடுச்சு. இதில் கொஞ்சமாக லெமன் ஜூஸை பிழிஞ்சு விட்டுக்கலாம். இது ஆப்ஷனல் தாங்க, சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்குன்றதுனால சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியை இதில் முழுசாக சேர்த்துக்கோங்க. அடுப்பு தீ ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும்ங்க. நான் எப்போ சொல்கிறேனோ அப்போ வந்து லோ ஃப்ளேமுக்கு நீங்கள் மாற்றிக்கலாம். ஹை ஃப்ளேம்லேயே இந்த அரிசியை முழுசாக சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. இல்லைன்னா அரிசி முழுசாக உடஞ்சி போயிடும். லைட்டாக சைடு கார்னர்ஸ்லேருந்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நாம் ஹை ஃப்ளேம்லேயே இதை வச்சுட்டு அரிசியும் தண்ணியும் சமநிலைக்கு வர அளவுக்கு இதை கொதிக்க விடுங்க. எக்ஸாக்டாக ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே இது பாருங்கள், அரிசி நல்லா மேலே எழும்பி வந்திருக்கு பாருங்கள். தண்ணியும் அரிசியும் லைட்டாக சமநிலைக்கு இருக்கணும், ரொம்பவும் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு தான் இருக்கணும். ஏன்னா நம்ம விசில்லாம் கொடுக்க போகிறது இல்லைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே சமநிலையில் இருக்கும் போது நம்ம எடுத்து வச்சிருந்த முட்டைகளை இதில் முழுசாக சேர்த்துக்கோங்க.
குக்கரில் இந்த முறைப்படி நீங்கள் செய்யுங்க. அரிசி வந்து வெற வெறையாக கரெக்டாக வரும். எல்லா முட்டைகளும் இதில் சேர்த்துட்டேன். இப்போ நாம் இதை குக்கர் மூடியை போட்டு லோ ஃப்ளேமில் பத்து நிமிஷம் வைங்க போதும். மேலே குக்கர் விசில் நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன் பாருங்கள். குக்கர் மூடியை போட்டு லோ ஃப்ளேமில் பத்து நிமிஷம் வைங்க. விசில் கணக்கெலாம் எதுவும் வேண்டாம், டைம் பிரகாரம் மட்டும் பார்த்துக்கோங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் ஃபுல்லாக அடங்கின பிறகு ஓப்பன் பண்ணுங்கள். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ப்ரெஷர் ஃபுல்லாக அடங்கின பிறகு ஓப்பன் பண்ணி பாருங்கள். அரிசி நல்லா மேலே எழும்பி வந்திருக்கு பாருங்கள். குச்சி குச்சியாக நிற்கிது பாருங்கள். கொஞ்சம் கூட குழையாமல் கொஞ்சம் கையில் எடுத்து பாருங்கள், எவ்வளோ நீட்ட நீட்டமாக இருக்குது. கீழே கூட அடியும் பிடிக்கலைங்க. எக்ஸாக்டாக இதே அளவுகளோடு செய்யுங்க, உங்களுக்கும் இது சூப்பராகவே வரும். வீட்டில் இதை செஞ்சு கொடுங்க, எல்லாரும் அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குன்னு பாராட்டுவாங்க. இதே அளவுகளோடு செய்யுங்க, உங்களுக்கும் இது சூப்பராகவே வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.